நீங்க மீனம் ராசி உத்திரட்டாதி நட்சத்திரமா? நான் உங்களுக்கு கொஞ்சம் பலன் சொல்றேன். எவ்வளவு பொருந்தது அப்படின்னு பாருங்க. இது சாதாரணமா அந்த வீட்டுல இணையக்கூடிய கிரகங்கள் அதை மட்டுமே வச்சு நம்ம வந்து பார்ப்போம். முதல்ல மீனம் ராசி வந்து ஒரு இரட்டைப்படை ராசி. மீனம் ராசி ஜலராசி. மீனம் ராசி குரு பகவானுடைய வீடு. அங்க புதன் நீச்சமாகாரு, சுக்கிரன் உச்சமாகும். உத்திரட்டாதி நட்சத்திரம், நட்சத்திர அதிபதியாக சனி பகவான் வராரு. இங்க எத்தனை கிரக தொடர்பு வலிமையா இருக்கும் அப்படின்னா சுக்கிரன், சந்திரன், சனி, குரு, புதன் 5 கிரக தொடர்பு வரும். இது மீனராசிக்கு மட்டுமே சிறப்பானது. உத்திரட்டாதி நட்சத்திரம் மட்டும் நம்ம வந்து நிறைய ஆய்வு பண்ணி பார்ப்போம். இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் சந்திரன் வந்து சனி பகவான நட்சத்திரத்துல நின்னாலே அங்க சனி சந்திரன் பகை கிரக தொடர்பு. சுக்கிரன் உச்ச வீடு, அங்க சந்திரன் போது அது 2 பகை கிரக தொடர்பு. புதன் நீச்சமாகுது, அங்க சந்திரன் போறாரு, இதுவும் பகை கிரக தொடர்பு. நிறைய கஷ்டப்படுறதுக்கு ஒரு சில காரணங்கள் இருக்கு. சனி பகவானுடைய ஒவ்வொரு நட்சத்திரமும் பாருங்க 8ல வரும். பூசம் கடகத்துல 8வது நட்சத்திரம் இந்த நட்சத்திர வரிசையில. அனுஷம் விருச்சகத்துல 17வது நட்சத்திரம், அதுவும் 8 வரும். உத்திரட்டாதி 26வது நட்சத்திரம், இதுவும் 8 வரும். சரிங்க, இவங்களுடைய பலன் தான் என்ன? உயர்ந்த சிந்தனை, ஒரு தெளிவான நோக்கம் இருக்கும். ஆனா நிறைய வாய்ப்புகள் வந்து நழுவ விடுறாங்க. பணம் காசு நிறைய தண்ணி மாதிரி கரையுதுங்க. நிறைய வந்து பாத்தீங்கன்னா ஹார்மோன் சம்பந்தப்பட்ட ஒரு சில உடல் உபாதைகள் வருது, நீர் சம்பந்தப்பட்ட உடல் உபாதைகள், தொந்தரவுகள் வந்து அதிகமாக வருது. இந்த சனி சந்திரனுடைய கிரக தொடர்பு செரிமானம் சம்பந்தப்பட்டு, மோஷன் போகிறது சம்பந்தப்பட்ட உடல் உபாதைகள் இவங்களோட லைஃப்ல கட்டாயம் வந்து இவங்க அனுபவிச்சு வெளியில வர்றாங்க. புதன் நீச்ச வீடு சந்திரனோடு தொடர்பு ஏற்படும் பொழுது படிப்பு துறை இல்லாத வேறு துறையில் ஆர்வம் ஏற்படுறது. அடிஷ்னல் கோர்ஸு, இந்த சர்டிஃபிகேட் கோர்ஸ் எல்லாம் இன்ட்ரெஸ்ட் வந்துடும். படிக்கிறாங்களோ அது கம்ப்ளீட் பண்றாங்களோ இல்லையோ, படித்த சர்டிஃபிகேட் எல்லாம் வந்து நிறைய பேரோட ஜாதகத்துல வேலைக்கு போகிற இடத்துல அந்த சர்டிஃபிகேட்டை வாங்கி வச்சுட்டு வேலை கொடுக்கறது ரொம்ப குறைவா இருக்கு. ஒரு நிறைய ஒரு ஆரம்ப கல்விகளில் பார்த்தீங்கன்னா ஒரு தவிர்க்க முடியாத 2-3 கல்வி நிறுவனங்கள் மாறி படிக்கிறது. பிறந்த ஊரிலிருந்து வெளியூர் அல்லது வெளிமாநில வெளிநாடு தொடர்பு, தற்காலிகமாக பூர்வீகத்திலிருந்து ஒரு சில இடமாற்றங்கள். குலதெய்வம் கோவில், இந்த கோவில் சம்பந்தப்பட்டு முன்னோர்கள் மூதாதையர்கள் யாராவது ஒரு சில பொறுப்புகளில் இருந்திருக்கிறாங்க, அதையும் பார்க்க முடியுது. அனுபவ அறிவு அதிகம், பட்டறிவு அதிகம், தகுதி தேர்வுகள், இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம், போட்டித் தேர்வுகள்லாம் ஒரு சில தடங்கல்கள் பார்த்தீங்கன்னா 1-2 அட்டம்ப்ட்டு, ஒரு சில நெருக்கடிகள் சந்திச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஓரளவுக்கு வெற்றி அப்படிங்கிற மாதிரி வருது இவங்களுக்கு. போராட்டம் நிறைய இருக்குதுங்க. ரெண்டாவது சனி சந்திரனுடைய கிரக தொடர்பு ஃபேமிலி லைஃப்ல, மேரேஜ் லைஃப்ல நிறைய அட்ஜஸ்ட்மெண்ட், சாக்ரிஃபைஸ் அப்படிங்கிற மாதிரி வருது. சூழ்நிலை காரணமாகவே இந்த மீனம் ராசியில ஒரு பெண் தன்மையில இயங்கக்கூடிய ராசி, இரட்டைத்தன்மை ராசி. ஒரு சில முக்கியமான முடிவுகள் எடுக்கிறதுல 2 மைண்ட் ஆயிடும். அதுலேயே ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள ஒரு சில ப்ராப்ளம் வந்து நிறைய வருது.
நிறைய ஆண்களுக்கு ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட மென்ஷன் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். ஆரோக்கியம் சம்பந்தப்பட்டு சில ஆண்மை சம்பந்தப்பட்ட ஒரு சில பாதிப்புகள் கூட நம்ம வந்து பார்க்க முடியுது. என்னங்க ஒரு ராசியை வச்சு இவ்வளோ சொல்ல முடியுமா? இன்னும் நிறைய சொல்லலாம். இந்த உச்சமா இருக்கக்கூடிய சுக்கிரன் என்னதாங்க பண்ணும்? சிரிச்சு அப்படி அழகா இருப்பாங்க. முகலட்சணம் ஒரு தேஜஸ் தெரியுற மாதிரி இருக்கும். எங்கெங்க சிரிக்கிற மாதிரி நமக்கு வாழ்க்கை கிடைக்கலையே அப்படிங்கிற மாதிரி ஒரு ஏக்கம் இருக்கும். யாருக்கும் நடக்கிற பிரச்சனை எல்லாம் தன்னோட பிரச்சனையை பாவிச்சு பார்ப்பாங்க. அதே மாதிரி ஏதோ ஒரு அட்வைஸ் பண்ணுவோம், ஒரு விஷயத்தை மிக அழகாக அடுத்தவங்களுக்கு புரிய வைக்கணும் அப்படின்ற எண்ணம் வந்து இவங்களுக்கு வந்து இருக்கும். ஒரு ரொம்ப நேர்த்தியானது, உண்மையா இருக்கிறது, நீதி சொல்றது, சரி பண்றதுக்கெல்லாம் அப்படியே துடிக்கும் வாய். இவங்க மேல தப்பு இருக்கு, இவங்க மேல நியாயம் இருக்கு அப்படின்ற மாதிரி எல்லாம் இன்னும் நிறைய நம்ம பலன் சொல்லிட்டே போகலாம். சரி, சில இந்த பாதிப்புகளுக்கெல்லாம் வந்து நம்ம எதனாவது ஒரு சில பரிகாரங்கள் பண்ணலாமா? வெறும் ராசியை மட்டும் வச்சு பண்ணலாம். கண்டிப்பா அது ஒரு ஜலராசியினுடைய தத்துவம். காலபுருஷனுக்கு 12வது ராசி. சரி, அந்த 12வது ராசி அதுல என்னதான் இருக்குது? மோட்ச ராசின்னு சொல்றாங்க. அதே மாதிரி அயன சயனஸ்தானம்னு சொல்றாங்க. நிறைய பேருக்கு தூக்கமின்மை, அதிகாலையில தான் நல்லா தூக்கம் வரும், நித்திரை. நம்ம எப்ப எந்திரிக்கிறோமோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட முகூர்த்தங்கிறாங்க. இந்த டைம் அண்ட் மேனேஜ்மெண்ட் ரொம்ப பாதிக்கப்படுறதையும் பார்க்குறது. நான் சொல்ல சொன்னாங்க நான் நிறைய வந்து சொல்லிட்டே இருப்பேன். சரி, நம்ம நேரா பரிகாரத்துக்கு போயிடுவோம். இந்த ஜல தத்துவத்துல ஒரு கடல் கரையில் இருக்கக்கூடிய தெய்வங்களை கடல்ல நீராடிட்டு ஒரு ஸ்நானம் பண்ணிட்டு, உதாரணமாக ராமேஸ்வரம் போறீங்க அப்படின்னா ஒரு ராகு கால டைம்ல ஜென்ம நட்சத்திர நாளில் போகலாம், அல்லது ஒரு வியாழக்கிழமையில 1.5 3 ராகு காலம் இருக்கும். உங்களோட ஜென்ம நட்சத்திரம் என்ன கிழமை வருதோ அன்னைக்கு அந்த ராகு காலத்துல கடல்ல குளிச்சுட்டு அழகா சாமி தரிசனம் பண்ணிட்டு வாங்க. ஒரு வருடத்துக்கு ஒரு முறையாவது குறைந்தது ஒரு கடற்கரையில் இருக்கக்கூடிய தெய்வம், எந்த தெய்வம்னாலும் பரவாயில்ல, குளிச்சுட்டு சாமி தரிசனம் பண்ணுங்க. இறைவழி பரிகாரமாக நம்ம தந்திரமா கூட ஒரு சில பரிகாரங்கள் பண்ணலாம். யாரையும் அதிகமாக நம்ப வேண்டாம். 1க்கு 2 தடவை பேக்ரவுண்ட் வெரிஃபை பண்ணுங்க. இப்போ என்கிட்ட இப்போ வந்து ஜாதகம் பார்க்க வரீங்க அப்படின்னா இவர் எதனா ஒழுங்கா சொல்லுவாரா, ரிவ்யூ பார்ப்போம்ல, ஒரு பேக்ரவுண்ட் ஜாதகம் பார்த்து ஏமாத்துறாரா, இல்லை ஃபீஸ்லாம் சொல்றது ஒன்று வாங்குறது ஒன்றா இருக்கா, இல்லை எதனாவது இவங்ககிட்ட விஷயம் இருக்கான்னு நம்ம வந்து ஒரு விசாரிக்கணும், ஒரு பேக்ரவுண்ட் வெரிஃபை பண்ணணும். ஒரு பொருள் வாங்குறோம் அப்படின்னா வாங்குறதுக்கு முன்னாடியே வந்து நல்லா பார்த்துக்கணும். வாங்குறதுக்கு முன்னாடியே சரியாக பார்க்காம வாங்கிட்டு பொருளில் உள்ள ஒரு சில கம்ப்ளைண்ட், அந்த பொருளை மாற்றவும் முடியாமல் பயன்படுத்த முடியாமல் சிரமப்படுறது, இந்த மாதிரிலாம் இருக்குது. கொஞ்சம் கான்சியஸாக இருங்க, ஒரு வழிகாட்டுதலோட போங்க, வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.